Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒரு வயசான ஒரு மனிதர் வந்து வாசலில் உட்காந்து திண்ணையில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பையன் வரான். வந்து அவரை வந்து அப்படியே பயங்கரமாக அடிக்கிறான். பாக்ஸிங் கற்றுக்கிட்டவன் போல இருக்கு. மூஞ்சிலே குத்துறான். அந்த பக்கமும் இந்த பக்கமும் மாறி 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 குத்துறான். அவரால் வந்து ஒன்றும் செய்ய முடியல, எந்திரிக்க கூட முடியல அவரால். அப்படியே சாயிறாரு. வெளியிலேருந்து ரெண்டு மூணு பேர் ஓடி வந்து அவனை பிடிச்சி இந்தாண்ட இழுக்கிறாங்க. அப்படியே எகிரிக்கிட்டு போயிட்டு காலாலே ஒரு எத்தி எத்தனான். யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த வயதான மனிதருடைய அன்பு மகன். மார்லையும் தோல்லையும் தூக்கி தாளாட்டி பாட்டு பாடி அவனை வந்து பிஇ படிக்க வச்சு எம்பிஏ படிக்க வச்சு அந்த நாய்க்கு ஒரு மில்லு தான் நடத்திட்டு வந்த ஒரு மில்லையும் அவன் கையிலே கொடுத்து அவனையே அதை பராமரிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தருதலைக்கு இது வந்து படித்த முண்டோன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து அதை நிர்வாகம் பண்ண தெரியாமல் ஊரை சுற்றி எக்கச்சக்கமாக கடன் வாங்கி வச்சுருக்கிறான். அப்போ அப்பா கிட்ட வந்து வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான், பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பிள்ளைக்கு பிள்ளையோட குணம் அவருக்கு தெரியுது இல்லையா, இவன்கிட்ட கொடுத்தாக்க இவன் அழிச்சிடுவான், இது உருப்படாது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு அவருக்கு. அதனால் அது மட்டும் இல்லாமல் அது மனைவியோட சொத்து அப்படிங்கிறதுனால உடனே வந்து எதையும் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சூழலும் அந்த இடத்துல இருந்திருக்கு. நிறைய இன்னும் ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கும், அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த நாய்க்கு கொடுத்துட்டு இருந்தால் என்னதான் ஆகிறது? ஆனால் அந்த மனுஷனை ஐயோ அம்மா, நம்ம வந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைய எப்படியெல்லாம் பாதுகாக்கிறோம், எவ்வளவு வம்பு செஞ்சாலும் இது பண்ணாலும் வேகமாக அடிக்கணும்னு கையை வேகமாக ஓங்குவோமே தவிர அடி வேகமாக விழாது. இப்படி நம்ம பிள்ளை நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைன்னு பார்த்து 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 செஞ்ச ஒரு பிள்ளை வயதான காலத்தில் அடிக்கிறான். எப்படி தான் மனசு வருது அப்படிங்கிறத தெரியல. இந்த நாய் ஏதாவது கஞ்சா கஞ்சா போட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் அவன் இருக்கிறான். வந்து சுயநினைவோடு அவன் செய்கிற மாதிரியும் தெரியல. அந்த ஆள் ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்து மூணாம் நாள் இறந்தே போயிடுறார். பேர்பட்ட ஒரு கொடுமை பாருங்க. எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாரோ அந்த ஆள் சொந்த பிள்ளை கையால் அடி வாங்கி சாகணும் அப்படின்னு அவருக்கு தலையில் எழுதியிருக்குங்க. இப்பேற்பட்ட பிள்ளைங்கெல்லாம் இருந்தால் என்ன, செத்தா என்ன? இந்த நாய்க்கு விஷத்தை வச்சு கொன் கொல்லணுங்கிற நான் சும்மா விடக்கூடாது. சும்மா கொண்டு போய் ஜெயிலில் போட்டு இவனுக்கு மூணு வேளையும் சோறு கறி போட்டு இன்னைக்கு என்னாச்சு, நீ ஜெயிலில் உட்காந்துட்டு களி திங்க போகிற, அப்போ வந்து யார் உனக்கு இப்போ இந்த சொத்தை கொடுக்க போகிற? என் வாழ்க்கையே போயிடுச்சே. இப்போ மூளை வேலை செய்ய வேண்டாம். நான் நட இது நடந்தால் இதுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியணும்ல. இன்னொரு வீடியோ. அந்த வீடியோவில் என்ன கொடுமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு அப்பா, அவருக்கு வந்து முதல் கல்யாணம் ஒன்று நடக்குது. அதில் அவருக்கு ஒரு பையன். அந்த அம்மா இறந்துடுறாங்க. அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த முதல் தாரத்து பையன் வந்து தனியாக பிரிஞ்சு போயிடுறான். அவனுக்கு நிறைய சொத்தெல்லாம் கொடுத்து அவனை வந்து செப்பரேட் ஆக்கிடுறாரு. ஆக்கிட்டு இந்த வீ குடும்பத்தோடு அவர் இருக்கிறாரு. கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க. மொதல் நாள் கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்கங்க. அன்னைக்கு ராத்திரி வந்து விருந்தாடி எல்லாம் சேர்த்து அங்கே எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இவன் வந்து கூலிக்கு ஆளை வச்சு அங்கே அந்த அப்பா பிள்ளையெல்லாம் போய் கொலை பண்ணிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்புகிறான். அவனுங்களுக்கு ஆள் அடையாளம் தெரியாமல் வந்து நிகழ்ச்சிக்கு வந்தவங்க மூணு பேர், அந்த மாப்பிள்ளை எல்லாரையும் துடிக்க துடிக்க கொன்று போட்டுட்டு அவனுங்க போயிடுறானுங்க. இந்த சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, இல்லைனாலும் கஷ்டமாக இருக்குது. இருந்தால் ரெண்டு பிள்ளைங்க இருந்துட்டாக்கா ஏன் அவனுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க, ஏன் இவனுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் எங்கேயாவது முதியோர் இல்லத்துக்கு போங்க, இல்லைன்னா குளங்குட்டை எங்கேயாவது இருந்ததுன்னா போய் சாவுங்க, இப்படியே சொல்கிற பிள்ளைங்கள்லாம் எல்லாம் நம்ம பார்க்குறோம். என்னங்க கொடுமை இது! உங்களுக்காகவே உழைச்சி உங்களுக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவனை வந்து நீ போய் சாகு அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து ஒரு பாறாங்கல் மாதிரி ஒரு மனசு வேணும். அதை தாண்டி அவங்கள அடிக்கணும், உதைக்கணும், கொலை பண்ணணும் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு மனசுன்னு பாருங்களேன். இப்போது வந்து இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அந்த உறவுகளோட மதிப்பு தெரிய மாட்டேங்குது. உறவுகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அனாதையாக நிற்கணும். நீங்கள்லாம் தெருவில் அனாதையாக நிற்கணும். வந்து அப்போல்லாம் வந்து பத்து பன்னெண்டு பிள்ளைங்க இருக்கும். அந்த பத்து பன்னெண்டு பிள்ளைங்களும் போட்டு போட்டுக்கிட்டு அம்மா அப்பா பார்ப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் அந்த மாதிரி தருதலையாக நிற்கும். மற்ற பிள்ளைங்கள்லாம் எல்லாம் அரவணைச்சுக்கோங்க. அப்படிலாம் வாழ்ந்த ஒரு நம்மளுடைய இந்தியாவில் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு பிள்ளை, ஒத்த பிள்ளை, ரெட்டை பிள்ளைன்னு பிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க இந்த அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியாமல் சொத்தெல்லாம் நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. இன்னும் எத்தனை காலம் அவங்க உயிரோடு இருக்க போகிறாங்க, நீ அழிச்சுக்கிட்டு கிடக்கிற அப்படிங்கிறது தெரிஞ்சு தானே அவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம வந்து இது இதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு படிச்சிருக்கல, மரம் முண்டமா நீ படிச்சிருக்கிற, அந்த படிப்பை வச்சு எவ்வளோ வேலையை நீ தேடி இருந்திருக்கலாம். இல்லை அந்த மில்லை வந்து ஒன் ஒன்றுமே படிக்காத அந்த ஆள் வந்து மில்லை நடத்தி அவ்வளோ சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறாரு. இந்த நாய் படித்த மூதேவி இது வந்து நிர்வாகம் பண்ண தெரியாமல் ஊரை சுற்றி கடனை வாங்கி வச்சிருக்குது. இப்போ இந்த நாய்கிட்ட எப்படி சொத்தை கொடுக்க முடியும்? இன்னைக்கு எல்லாம் போச்சா? ரெண்டு பேரும் களி தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா? போலீஸ்காரன் எவ்வளோ அடி அடிப்பான், எவ்வளோ உத உதைப்பான். ஊரில் மான மரியாதையோடு நீ வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? நாளைக்கு முடியுமா? முடியவே முடியாது. எவ்வளோ அவமானம், எவ்வளோ அசிங்கம், இதெல்லாம் தேவையா? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் மனசில் சிந்திச்சு தன்மையாக பேசியிருக்கலாம். இல்லை இந்த இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மேலே வரலாம், எப்படி மீண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஆடம்பரங்களை குறைச்சிருக்கலாம். இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. இது அவசியம், இது ஆடம்பரம் அப்படிங்கிறதே வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்ணில் பார்க்கறதெல்லாம் வாங்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் இருக்குது. அட்டம் பிடிக்குதுங்க. கையை காலை உதச்சிக்கிட்டு அழுகும் போது அம்மா அப்பாவுக்கு வேறு வழியே இல்லாமல் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இது வளர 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 இப்படித்தானே வளரும். ஒருவேளை நம்ம வந்து அந்த காலத்தில் ஒரு பத்து பன்னெண்டு இருந்த மாதிரியே இப்பயும் பெற்றுக்கலாமோ என்னவோ தெரியல. என்னன்னா வந்து சண்டையும் பிரச்சனையும் அந்த பத்துக்குள்ளேயே நடக்கும். அம்மா அப்பா கிட்ட போகவே மாட்டாங்க. வந்து தீபாவளிக்கு தீபாவளி தான் ட்ரெஸ்ஸு கிடைக்கும், பொங்கலுக்கு பொங்கல் தான் வந்து ட்ரெஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஏதாவது புது துணி வாங்கி கொடுப்பாங்க. பிறந்த நாளுன்னா கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பிறந்த நாள்லாம் நாங்கள்லாம் கொண்டாடினதே அப்படின்னா என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ நம்ம அவ்வளோ செய்கிறோம். பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு பார்த்து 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 அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ விஷயங்களை கொடுக்குறோம். நல்லா படிக்க வைக்கிறோம், கடன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க. வீட்டில் வேலை செய்கிற ஒரு அம்மா தன்னோட பிள்ளை டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது அந்த அந்த அம்மாவுடைய உழைப்பு எவ்வளவு இருக்கணும், எவ்வளோ கடுமையாக உழைக்கணும், எத்தனை வீட்டில் அந்த அம்மா பத்து பாத்திரம் தேய்க்கணும். டாக்டருக்கு படிக்க வைக்கிறது சும்மாவா? இப்படி நமக்காக உயிரை கொடுத்து வேலை செஞ்சு நம்மளை படிக்க வச்சு நம்ம வந்து மேலே வர்றதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு ஜீவனை அடிக்கிறதுக்கு எப்படிங்க மனசு வருது? இதெல்லாம் வந்து காலத்தின் கொடுமை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கலிக்காலங்கிறது இதுதான் அப்படிங்கிறது புரியுது. இதெல்லாம் மாறணும். ஆரம்ப கால படிப்புலேருந்து இதை மாற்றி கொண்டு வரணும். ஆசிரியர்கள் தான் இதற்கான ஒரு பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.